ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து மூன்றாம் பதிகத்தின் முதல் பாசுரத்தில், ஊனில் வாழ் உயிரே நல்லை போ உன்னை பெற்று வானுளார் பெருமான் மதுசூதன் என்னம்மான் தானும் யானும் எல்லாம் தன்னுள்ளே கலந்தொழிந்தோம் தேனும் பாலும் நெய்யும் கன்னலும் அமுதும் ஒத்தே என்று பாடுகிறார். பாழும் பிரகிருதியிலிருந்தும் கூட பகவத் குணங்களையே தாரகமாக கொண்டு மாம்சரூபமான சரீரத்தில் வாழ்கிற நெஞ்சே, பந்த மோட்சங்களுக்கு காரணமான மனசு என்கிற உன்னை உயிரே என்று அழைப்பதில் என்ன குறை? நீ மிகவும் நல்லவன். ஏனெனில் எம்பெருமான் அனாதி காலமாய் இருப்பது போல அவனுடைய சம்பந்தமும் அவன் நம்மை கைப்பற்ற பெருமுயற்சி செய்து வருவதும் நெடுநாளாகவே உண்டு. அப்படி இருந்தும் நெஞ்சே நீ இவ்வளவு காலம் இசைந்திடாமல் இன்று நீ ஒத்துழைத்ததாலன்றோ என்னால் இப்பேறு பெற முடிந்தது. மது என்னும் அசுரனை கொன்றவனும் நித்தியசூரிகளுக்கு கூட அரிதாக உள்ள எம்பெருமான் சம்சாரிகளில் கடை கெட்டவனான என்னோடே சேர்ந்த சேர்த்தியை நான் என்ன பாசுரமிட்டு சொல்வேன்? அவனும் நானுமான சேர்த்தியில் எல்லா ரசங்களும் பிறக்கும்படி கலந்தோம். தேனும் தேனும் கலந்தது போலவும், பாலும் பாலும் கலந்தது போலவும், நெய்யும் நெய்யும் கலந்தது போலவும், கரும்புச்சாறும் கரும்புச்சாறும் கலந்தது போலவும், அமுதும் அமுதும் கலந்தது போலவும், இன்னும் என்னென்ன சுவைகளுண்டோ அத்தனையும் எங்கள் சேர்த்தியில் கிட்டுமாறு கலந்தோம் என்கிறார் ஆழ்வார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.